இந்த வேக வச்ச முட்டையில இந்த பொடியை மட்டும் சேர்த்து நல்லா பரப்பி விட்டு இதை அப்படியே நீங்க சாப்பிடுங்க. உடலுறவில் ஆண்குறியின் சக்தியை பயங்கரமா அதிகரிக்கும். ஏன்னா இந்த பொடியும் முட்டையும் சேரும் பொழுது ஆண்களுக்கு மின்னல் வேகத்துல ஆண்மையை தரக்கூடியது. தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க. இதுக்காக வேக வச்ச முட்டை ஒன்று எடுத்திருக்கிறோம். இதை அப்படியே ரெண்டா கட் பண்ணி எடுத்துக்காங்க. அதுக்கப்புறம் கால் ஸ்பூனுக்கும் கம்மியா ஜாதிக்காய் பொடி எடுத்திருக்கிறோம். நாட்டு மருந்து கடையில் கிடைக்குது, வாங்கிக்காங்க. இதை லேசாக அப்படியே இரண்டு பக்கமும் தூவி விட்டுக்காங்க. இந்த முட்டையோடு இந்த ஜாதிக்காய் பொடி சேரும் பொழுதுதான் இதனுடைய ஊட்டச்சத்துக்கள் அதிகமாக நம்மளுடைய உடல்ல கிடைக்கும். இதோட சுத்தமான தேன் கிடைச்சா தேனை லைட்டாக ஊற்றி விட்டு அப்படியே நீங்கள் சாப்பிடுங்க. இப்படி நீங்கள் காலை நேரத்தில் சாப்பிடுங்க. உங்களுடைய ஒட்டுமொத்த உடல்ல இருக்கக்கூடிய நரம்புகள், தசைகள், எலும்புகள் அத்தனையுமே பயங்கரமா வலுவடையும். இது நம்மளுடைய மூளை செல்களை நல்லா புத்துணர்ச்சியா வச்சிருக்கக்கூடியது, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடியது. இந்த முட்டையோடு ஜாதிக்காய் பொடியை சேர்த்து தேனை ஊற்றி சாப்பிடும் பொழுது நம்ம ஆண்மை சக்தி ரொம்ப ரொம்ப அதிகரிக்கும். தாம்பத்தியத்துல நம்மளுடைய ஆண்குறியின் துடிப்பை ரொம்ப ரொம்ப அதிகரிக்க அற்புதமான ஒரு மருத்துவம் தான் இது. இதையும் வாரத்துல ஒரு 3 நாளைக்கு சாப்பிடுங்க குறைஞ்சது. இப்படி நீங்க சாப்பிட்டு வந்தீங்கன்னா அற்புதமான நன்மைகளை கிடைக்கும். 2 வாரத்துக்கு சாப்பிட்டு பாருங்க. அப்புறம் இதனுடைய நன்மைகளை நீங்களே உணர்வீங்க. அப்புறம் கண்டினியூவா நீங்க சாப்பிடுவீங்க, அற்புதமான நன்மைகளையும் பெறுவீங்க.